வணக்கம் நண்பா. விக்கிரமாதித்த மன்னன் வேதாளத்தை ஏன் பிடிக்க சென்றார் என்பதை இப்போது காண்போம். விக்கிரமாதித்தனும் வேதாளமும். உஜ்ஜயினி என்பது ஒரு நகரம். அது மாட மாளிகைகளாலும் கூடகோபுரங்களாலும் சிறப்புற்றிருந்தது. அதனை விக்கிரமகேசரி என்ற விக்கிரமாதித்த மன்னன் ஆண்டு வந்தான். அவன் ஒருநாள் தன் கொலுமண்டபத்தில் இருந்த பொழுது சாந்தசீலன் என்ற முனிவன் அங்கு வந்தான். அவன் கண்ணை கவரும் மாதுளங்கனி ஒன்றை அரசனுக்கு கொடுத்தான். அம்முனிவன் இவ்வாறு நாள்தோறும் அரசனுக்கு ஒரு மாதுளங்கனியை கொடுத்து வந்தான். இவ்வாறு 10 ஆண்டுகள் கழிந்தன. ஒரு நாள் அரசன் முனிவனிடமிருந்து பெற்றுக்கொண்ட மாதுளங்கனியை தன் மகனான சிறுவனிடம் கொடுத்தான். அப்போது ஒரு குரங்கு சிறுவனிடம் இருந்து கனியை பறித்து கொண்டு போய் வாயில் வைத்து கடித்தது. மறுகணமே அதனுள்ளிருந்து ஒளிவீசும் ரத்தினங்கள் சிதறின. அதைக் கண்ட அரசன் முனிவன் கொடுத்திருந்த எல்லா மாதுளங்கனிகளையும் எடுத்து உடைத்து பார்த்தான். அவற்றிலிருந்தும் ரத்தினங்கள் வெளிப்பட்டன. அரசன் அவற்றைக் கண்டு வியந்து நின்றான். மாதுளங்கனிகளை தந்த முனிவனின் வருகையை எதிர்பார்த்து மறுநாள் ஆவலோடு காத்திருந்தான் மன்னன். அடுத்த நாள் சாந்தசீலன் என்ற அந்த முனிவன் வழக்கம்போல் வந்து அரசனுக்கு ஒரு மாதுளங்கனியை கொடுத்தான். அரசன், முனிவரே, நீங்கள் இவ்வாறு செய்வதன் காரணம் என்ன என்று கேட்டான். முனிவன், மன்னனே, அமாவாசைக்கு முதல் நாள் வரும் சதுர்த்தசி நள்ளிரவில் மயானத்தில் நான் ஒரு யாகம் செய்வேன். நீ அங்கு வந்திருந்து அதனை முடிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். மன்னனும் சரி என்றான். முனிவன் குறிப்பிட்ட அந்த நாள் இரவில் மன்னன் தனியாக தன் வாளுடன் மயானத்துக்குச் சென்றான். முனிவன் மகிழ்ச்சியடைந்து, சொல் தவறா செம்மலே, அழைத்ததும் வருகை தந்ததற்கு நன்றி. என்னுடைய இந்த வேள்வியானது குறையின்றி முடிவடைய எனக்கு நீ உதவ வேண்டும். இதற்கு தென் திசையில் உள்ள முருங்கை மரம் ஒன்றில் ஒரு வேதாளம் தொங்கும். அதை பிடித்து இங்கு கொண்டு வர வேண்டுகிறேன் என்றான். மன்னனும் முனிவன் கூறிய இடத்திற்குச் சென்றான். முனிவர் சொன்னது போல் முருங்கை மரத்தில் தலைகீழாக தொங்குகிற வேதாளத்தை பார்த்தான். அரசன் அம்மரத்தில் ஏறி வேதாளத்தை கீழே பிடித்து தள்ளிவிட்டு தானும் இறங்கினான். மன்னன் கீழே இறங்கியவுடன் வேதாளம் பழையபடி மரத்தில் ஏறிக்கொண்டது. மன்னன் மீண்டும் மரத்தில் ஏறினான். வேதாளத்தை தன் முதுகில் இழுத்து கட்டிக்கொண்டு மரத்தை விட்டு இறங்கினான். சிவபெருமான் இட்ட சாபம் நீங்கும் காலம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்த வேதாளம் மகிழ்ச்சியடைந்தது. வேதாளம் தன்னை தூக்கிச் செல்லும் விக்கிரமகேசரி என்ற விக்கிரமாதித்தனிடம், அரசே, வழிநடையின் வருத்தம் தெரியாமல் இருக்க சில கதைகளைச் சொல்கின்றேன், கேள். கதை முடிந்ததும் உன்னிடம் ஒரு கேள்வி கேட்பேன். அதற்கு நீ ஒரே பொருள் தரக்கூடிய ஒரே பதில் மட்டுமே கூற வேண்டும். உனக்கு பதில் தெரிந்தும் நீ சொல்லாமல் இருந்தால் உன் தலை சிதறிவிடும். நீ பதில் சொல்லிவிட்டால் நான் மரத்திற்கே மீண்டும் சென்று விடுவேன். உனக்கு பதில் தெரியாமல் நான் வெற்றி பெற்றால் மட்டுமே உன்னுடன் வருவேன் என்று கூறியது. மன்னன் எதுவும் பேசாமல் நடந்தான். வேதாளம் கதை சொல்லத் தொடங்கியது. வேதாளம் சொன்ன முதல் கதை அடுத்த வீடியோவில் காண்போம்.